வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. ஏதோ ஒன்று நினைவில் தப்பியவை என் எண்ணத்தினூடே இந்த வாய் வழியாக வருகின்ற வார்த்தைகள் தான் இந்த பதிவு. நிஜமான வாழ்க்கையில் பொய்யாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அது சரிதானா முறைதானா அப்படின்னு நம்ம யோசிக்கிற தருணத்தில் நம்மளாம் இல்லை. எதை நம்மால் உணர முடியுமோ, எதை நம்மால் செய்ய முடியுமோ, எதை நம்மால் வெல்ல முடியுமோ அதைத்தானே இந்த உலகம் இந்த உலகம் கேட்குது, ஏற்குது, அதை செய்யுது. அப்போ அதுபோல தான் இந்த உலகத்தில் மற்ற எல்லா மனிதர்களுமே தனக்கு கிடைத்தது, தன்னால் முடிந்தது, தன்னால் உணர முடிந்தது, பெற முடிந்தது, அடைய முடிந்தது, அந்த மாதிரி காரியங்களை தான் தேடி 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 செய்ய வைக்கிறது இந்த எண்ணங்கள், இந்த மனதும். அப்போ நமக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அதற்கெல்லாம் நம்முடைய மனசு போகுது. அப்போ நமக்கு கிடைப்பவை எல்லாமே உண்மையானதா, பயன்பாடு உடையதா, மகிழ்ச்சியை தரக்கூடியதா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையானதா பயன்பாடு உடையதா அப்படின்லாம் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு மனதுக்கு மகிழ்வி தருகிறதா, சந்தோஷமாக இருக்குதா, அப்போ அந்த சந்தோஷமான நிகழ்வுக்கு அந்த வேலைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு யோசித்து யோசித்து அந்த சந்தோஷத்தை தேடியே போகின்ற ஒரு காலகட்டத்தில் இன்றைய மனிதர்கள், நான் உட்பட எல்லாருமே அப்படி தான். என்னுடைய ஓரமான ஒரு துளியான அளவுக்கு அந்த மனசில் படுது. அப்போ எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு செயலை நோக்கி தான் இந்த உலகமே புறப்படுது, போய்கிட்டு அந்த உலகத்தில் எல்லாருமே வந்து அற்பத்தனமாக இருப்பார்களா, இல்லை அற்புதமாக இருப்பாங்களா, இல்லை மிக பலம் வாய்ந்தவர்களாக, சக்தி வாய்ந்தவர்களாக, அறிவு படைத்தவர்களாக, நல்லொழுக்க மனிதர்களாக, அப்படி பல்வேறு விதமான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களிடம் நாம் எப்படி இந்த உலகத்தில் வந்தோம், வாழ்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயந்தான். இப்போ எல்லாரையும் நம்ம வந்து குத்தம் சொல்லிட முடியாது, எல்லாருமே வந்து அப்பழுக்கற்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? அது மாதிரி எனக்கு தெரிந்த விஷயங்கள் அனைத்துமே நான் ஒரு அற்ப பிராணி தான் நினைக்கிறேன். அற்பமான மனிதன் தான், பெரிய சொற்பமான மனிதனும் கிடையாது. ஏன்னா சொற்பமான மனிதன் சொல்லிவிட்டு நம்ம வந்து அற்பத்தனமான ஒரு காரியங்களை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மேன்மையானவன், மிகச்சிறந்தவன் அப்படின்லாம் சொல்லிக்கொள்ள வெளியில் முடியாது.
எப்போவுமே உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினப்பு இருக்கக்கூடாது. எப்போவுமே நிலையான ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு நினப்பு மட்டும் நமக்கு இருக்கணும். அப்போ நிலையான மனது இந்த மனிதனுக்கு கிடையாது. அப்போ நிலையான மனிதன் நிலையாக வாழ்வதும் இல்லை, நிலையாக நினைப்பதும் கிடையாது, நிலையாக அந்த மனசு இருக்கவே இருக்காது. அப்படி நிலையான ஒன்றே ஒன்று வந்து இறப்பு மட்டும்தான். அந்த இறப்பு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? யாரையும் சீண்டாதே, யாரையும் தீண்டாதே, யாரையும் கொச்சையாக எண்ணாதே, யாரையும் இச்சைக்கு பயன்படுத்தாதே, யாரையும் வன்முறையாக்கி உன்னை கைக்குள் போடாதே. இப்படி தான் நான் எனக்குள்ளே தோணுனது. அப்போ இயல்பான குணங்களோடு அன்போடு அரவணைக்கின்ற அத்தனை உறவுகளும் உணர்வுகளும் உள்ள மனிதனை நாடுங்கள். நகைச்சுவையை மகிழ்ச்சியை மற்றவர்கள் பகிர்ந்து கொடுங்கள். கஷ்ட நஷ்டங்களுக்கு காது கொடுத்து கேளுங்கள், உதவுங்கள். எப்படி நிறைய விஷயங்களை நாம் இந்த காலத்தில் பார்க்க தவறுகிறோம், செய்ய தவறுகிறோம், சுயநலத்தோடு வாழ்கிறோம். அப்படின்ற பொதுநலப்போக்கில் சுயநலம் வென்று விடுகிறது, பொதுநலம் தோற்று விடுகிறது. எப்போவுமே சுயநலத்தை தேடி மனிதர்கள் அலைவதால் பொதுநலத்தில் நன்மை தீமைகளை ஆராய்வதற்கு இந்த உலகத்தில் மனிதர்கள் சற்று குறைவுதான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த சுயநலப்போக்கை விட்டுவிடுங்கள், கொஞ்சமேனும் பொதுநலப்போக்கை தொடருங்கள். எல்லோரும் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துவிட்டு சென்று விடுவார்கள். யாரும் இங்கே நிலையானவர்கள் அல்ல, வாழவும் முடியாது. வாழும் வரை போராடுவோம், வாழ்க்கையை ரசித்து கொண்டே. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.